Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 25ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று அமாவாசை விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 11ஆம் நாள். இன்று மாலை 5 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி ஆரம்பமாகின்றது. இன்று காலை 11:39 வரை மிருகசீரிஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெல்த் கேர் செக்டரில் இருப்பவர்கள், ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், டாக்டர், சர்ஜன், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு திறமை வெளிப்படும். பெண்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சுயமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. ரிஷப ராசி அன்பர்களே, மனசுல தைரியம் கூடும் நாள். சில விஷயங்களுக்கு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரிலாம் மனசில் ஓடிட்டுருக்கும். அதுக்கு இன்றைக்கி ஒரு தீர்வு, விடிவு கிடைக்கும் நாள். தைரியமாக இறங்கிடுவீங்க. ஆண்டவன் அருள் உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை, கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, மணி சேஞ்ச், அதாவது மணி சேஞ்சர் வச்சுருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
மாலை நேரத்தின் பின்னர் வீட்டிலே சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். பேசி தீர்த்துக்குங்க, பெருசாக்காதீங்க. வாழ்க்கை துணை சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு நல்லதை தரும், அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாள். குறிப்பாக அரசியல்வாதிகள், பொதுவாழ்வில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சோஷியல் சர்வீஸ், சமூக சேவையாளர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள், குறிப்பாக ஆட்டோமொபைல் செக்டர், பெட்ரோலியம், கெமிக்கல் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். எதிர்பாராத செலவாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்குற போதோ லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்குற போதோ பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் இஎம்ஐயில் வாங்கினாலும் கட்ட போகிறது நீங்கள் தான். ஸோ பிளானிங்கை கரெக்டாக பிளானிங்கை பண்ணிக்கிங்க. பேங்கிங், இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல், ஸ்டீல், அயன், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட எல்லாட்டையும் பேசிகிட்டு இருக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சிம்மம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக காதலர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
கன்னிராசி அன்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். மனசில் ஒரு கவலை ஓடிட்டே இருக்கும். எனக்கு மட்டும் இது நடக்க மாட்டேங்குதே, மற்றவங்களுக்கெல்லாம் நடக்குதே, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லி மனசில் ஓடிட்டு இருக்கும். அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. பாசிட்டிவாக இருங்க. சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். சொந்தமாக ஒரு வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தந்தை வழி உறவுகளில் இருந்த பிரச்சனை குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். வரவேண்டிய சில பாக்கிகள் கூட சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன தொகையாவது வந்து சேரும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பிலே ஆர்வம் கூடும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும், சிறப்பாக இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். மகிழ்ச்சியான நாள். இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அது சம்பந்தமான லோன் விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருப்பதனால் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக அடக்கி வாசிக்கிறது நல்லது. யாருக்கும் புதுக்கடன் கொடுக்காதீங்க, புதுக்கடனை வாங்காதீங்க. வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம், நல்லதுக்கு இல்லை. காதலர்களுக்கிடையே காதல் கசக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். என்டர்டெயின்மெண்ட் விஷயங்களில் ரொம்ப மனசை அலைப்பாய விடாதீங்க. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டைல்ஸ், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அரசு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஐடி, பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சொந்தமாக நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு மனசில் சில பேருக்கு ஓடிட்டுருக்கும். பாருங்கள், தெரிஞ்ச பிஸ்னஸை பண்ணலாம். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் களத்தில் இறங்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, உயர்வான நாள். சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மனசில் ஒரு தெம்பு பிறக்கும், நம்பிக்கை கிடைக்கும். நண்பர்களால் ஏதாவது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி காசு விஷயம், பணம், மணி, துட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ப்ராஜெக்ட் பண்ணுவதற்கான முயற்சியிலே இருந்த தடைகள் விலகும். சிவில் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபம் குறையும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பம் ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் பலன் கிடைக்கும். எப்போவுமே நீங்கள் அதிர்ஷ்டத்தை யாரும் நம்பிட்டு இருக்க முடியாது. அதிர்ஷ்டம் உழைப்பு இருந்தால் தான் வரும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வரன்கள் நல்லபடியாக அமையும். டைவர்ஸ், விவாகரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் நான் தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு இருக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வீட்டில் உள்ளவங்களோட அனுசரணையாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை.
கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், டயாலிசிஸ் எடுத்துக்கொள்பவர்கள், கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அதே மாதிரி கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து சேரும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.